ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது ரொம்ப கஷ்டமான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தம்பிக்கு வந்து கொஞ்சம் கோல்டு இருந்துச்சு. கோல்டு இருக்கையில் அவன் இருமிட்டு இருந்தான். இருந்தாலும் வந்துட்டு மருந்து ஊற்றி விட்டா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு மருந்து ஊற்றி விட்டேன். மருந்து ஊற்றிட்டு அப்புறம் படுக்க போகையில் வந்துட்டு அவனுக்கு கொஞ்சம் நெஞ்செல்லாம் எரியுது, வலிக்குது அப்படின்னு சொன்னான்னு சொல்லிட்டு அப்புறம் விக்ஸ்லாம் அப்ளை பண்ணி விட்டு தூங்க வச்சுட்டேன். இருந்தாலும் ஒரு 1 ஹவர் கூட அவன் சரியாகவே தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நைட்லாம் அப்படியே ஒரு மாதிரி எந்திரிச்சிக்கிட்டே இருந்தான், திணறிக்கிட்டே இருந்தான். அவனால் சரியாக ப்ரீத் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. திரும்பி என் மேலே பக்கத்தில் படுக்க வச்சு தூங்க வச்சாலும் அவனுக்கு வந்து தூங்கவே முடியலை. காலையில் விடிகிற வரையும் எப்படியும் இங்கிட்டிருந்து அங்கிட்டு மாறுறான், அங்கிட்டேருந்து அங்கிட்டு மாறுறான். அப்புறம் இது பாத்ரூம் போகணுன்னு சொல்கிறான். பாத்ரூம் கூட்டிகிட்டு போனால் பாத்ரூம் வரல. அவனால் தூங்க முடியலை. அதுக்கு என்ன ரீசன் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்கிறான். அதுக்கப்புறம் நைட் எழுந்திரிச்சி மறுபடி கொஞ்சம் நம்ம அனவாக படுக்க வச்சுக்கிட்டா சில பிள்ளைங்க வந்து தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி என் கையில் படுக்க வச்சு தூங்க வச்சா வந்து அவன் சுத்தமாக தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு ஃபுல்லாக காலையில் நேரமாகவே அவன் எழுந்திரிச்சிட்டான். நேரமாகவே எழுந்திரிச்சிட்டு ஆனால் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கானா என்னென்னு எனக்கு அதுவே பயமாக இருந்துச்சு. சில பிள்ளைங்க வந்து சொணங்கி படுத்துப்பாங்க. ஆனால் என் பையன் வந்து என்ன இருந்தாலும் அவனோட ஆக்டிவாக தான் இருப்பான். அவங்க அப்பாக்கிட்ட போயிட்டு அப்படியே திணறிக்கிட்டே பேசுகிறான். அந்த அவன் பேசுகிறது வந்து அந்த மூச்சு அவனால் வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் பேசுகிறான். அப்பா அப்பா அப்படின்னு ஒரு மாதிரி சரியாக ப்ரீத் பண்ண முடியலை அவனால். அந்த கோல்டு ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு அவனுக்கு. அப்புறம் காலையில் நேரமாக எழுந்திரிச்சி எப்போயுமே பால் குடிப்பான். அது எனக்கு பால் கொடுக்குறதுக்கு வேறு ஒரே பயம். நேற்றுமே நான் வந்து பாலில் வந்து பனங்கற்கண்டு தான் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தேன். பனங்கற்கண்டு இதெல்லாம் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் காஃப்க்கு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க, அதனால கொடுத்தேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சி நேரமாக பார்த்தா சரி டீ ஏதாவது இஞ்சி டீ போட்டு கொடுத்தா நல்லது, கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் காரசாரமாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு இஞ்சியை பார்த்தா இஞ்சி இருக்குது, டீ தூள் இல்லை. டீ தூள் ஏன்னா நம்ம வீட்டில் எப்போயுமே ஸ்டாக் வச்சுக்கிற மாட்டேன். ஒரு 10 ரூபா தூள் இந்த மாதிரி தான் வாங்கி வச்சுக்குவேன். ஏன்னா நானும் குடிக்க மாட்டேன், எங்கள் ஹஸ்பண்டும் குடிக்க மாட்டாங்க. என்றைக்கோ ஒரு நாள் தான் நாங்கள் குடிப்போம். தம்பி பால் தான் குடிப்பான்னு சொல்லிட்டு வச்சுருப்பேன் ஒரு 10 ரூபா பாக்கெட்டு. அது ஏற கெஸ்ட்டு ஒரு தடவை வந்தனால போட்டேன், காலி ஆயிடுச்சு. அதை நான் திரும்பி வாங்கி வைக்காமல் விட்டுட்டேன். காலையில் எழுந்திரிச்சி எங்கள் ஹஸ்பண்டை கடைக்கு போய் வாங்கிட்டு வர சொன்னால் அவங்க வேறு சத்தம் போடுறாங்க, என்ன இருக்குது என்ன இல்லைன்னு பார்த்து வாங்கி வைக்க மாட்டேயா, அர்ஜென்ட்டுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, இதே நைட்லனா அவன் கேட்டிருந்தானா என்ன பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அப்புறம் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு அப்படியே கொள்ளு பருப்பும் வாங்கிட்டு வர சொன்னேன். கொள்ளு பருப்பு ரசம் வந்து வச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லது நெஞ்சுக்கு, அவனுக்கு சளியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் மிளகு பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம கொடுத்தோன்னு சொன்னால் அவனுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா காலையிலே அவன் வெறும் காஃபி மட்டும்தான் குடித்தான், தோசை ஊற்றி கொடுத்தான்.
தோசை இட்லி ஊற்றி கொடுக்கலான்னு பார்த்தோன்னா அவன் வேண்டான்றான், சாப்பிடவே பிடிக்கல. இந்த சத்து மாவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதை ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்தா அவன் சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சுட்டான். இப்போ மருந்து எல்லாம் ஊற்றிட்டு காலையிலேயே எழுந்திரிச்சு அப்புறம் ஓமவல்லி இலை எங்கேனாவது கிடைக்குமா, அது காலையில் நான் எப்போயுமே கொடுப்பேன் சளி பிடிச்சா தம்பிக்கு. அது கசக்கி ஊற்றி விட்டா அவனுக்கு வந்து மோஷன் போயிலே கொஞ்சம் வெளியே வந்துடும். அதனால ஓமவல்லி இலை கிடைக்குமான்னு அவங்க அப்பா அதையும் போய் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இங்கே எங்கேயுமே அவ்வளோவா கிடைக்கலையாம்மா நம்ம வீட்டு பக்கத்தில். அப்புறம் அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துக்கிட்ட வர வழியில் கொஞ்சம் இருக்கும், அங்கே வேணால் கேட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மதியமாக. அதனால் இப்போ காலையில் மருந்து மட்டும் ஊற்றி விட்டு விக்ஸ் போட்டுட்டு அப்புறம் சூடம் போட்டு தேங்காய் எண்ணெயில் சூடம் போட்டு தம்பிக்கு சின்ன வயசுலேருந்தே அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறையா வீட்டில் பண்ணுவாங்க, நான் அதை பார்த்துருக்கோம். நான் எங்கள் வீட்லேயும் எங்கள் அண்ணன் பசங்களுக்கெலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு தான் சூடம் பச்சை கற்பூரம் வந்து அதில் போட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் அப்படியே சூடாக காய்ச்சி அந்த சூடு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு பிள்ளைங்களுக்கு நெஞ்சில், முதுகு சைடு, நெத்தியில் இந்த காது பின்னாடி இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணி விட்டா அவங்களால வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் விக்ஸ் போட்டோமா அன்றைக்கி அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக மூச்சு விட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதை அப்ளை பண்ணியிருக்கேன். அவனுக்கு தூக்கம் ஆனால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அவன் தூங்கவே இல்லை. நேற்று சாயந்தரமும் தூங்கலை, சுத்தமாக தூங்கவே இல்லை. நேற்று காலையில் எந்திரிச்சவன் தான் நைட்டில் அவனால் ஒரு 1 ஹவர் தான் தூங்கியிருப்பான், மிஞ்சி மிஞ்சி பார்த்தா தூங்கவே இல்லை. அதான் இப்போ தூங்க வச்சுருக்கேன். தூங்க வச்சுட்டு தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆனால் நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட எத்தனை பேருக்கு இதெல்லாம் நல்லா, நம்ம வீட்டில் நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட எப்படியாவது மேனேஜ் பண்ணிக்குவோம். மாத்திரை போட்டுட்டு கூட வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு கூட அதெல்லாம் செய்வோம். ஆனால் வீட்டில் பிள்ளைங்களுக்கு உடம்பு முடியலைன்னா அப்போ தான் வந்து நம்மளை தேடுவாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து எந்த வேலையும் அவ்வளோவா பார்க்க விடலை. அந்த அம்மா தூக்கு, அம்மா தூக்கு தூக்கு. அப்புறம் மடியில் படுக்க வச்சுக்கிட்டா கொஞ்சம் நேரம் படுத்துருப்பான், அப்புறம் திரும்பி எழுந்திருப்பான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிள்ளைங்க இந்த மாதிரி இருக்குது. சீக்கிரம் அவனுக்கு ஒரு இது வந்தாலே 2-3 நாள் ஆகும் சரியாக. என்ன செய்ய போகிறான்னு தெரியல. இது மருந்து கொடுத்துருக்கேன், சீக்கிரம் சரியாயிட்டா கரெக்ட் தான். அப்படி இல்லைன்னு சொன்னால் அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்றதை பார்க்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ கொஞ்சம் டிலேவாக தான் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.